Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நர்சரிக்கு வந்த நியூ கலெக்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம பார்சல் வந்து எப்படி கொடுப்போன்ற டவுட் இருக்கும். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நியூ பாக்ஸ் வச்சு அந்த ரோஜா செடி அடியில் வந்து கோகோ பீட் வச்சு, அந்த ரோஜா செடிக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா கோகோ பீட் வச்சு அந்த செடி எந்த அளவுக்கு ஹீட் ஆகாமல் செடி வந்து பிரைட்டாகவே இருக்கிற மாதிரி தான் அனுப்புவோம். அடுத்ததாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த செடிகளை பற்றி வர டவுட்ஸ் எல்லாத்தையுமே வாட்ஸ்அப் பிஸ்னஸ் அக்கௌண்ட்டில் வந்து கேட்குறீங்க, ரீப்ளை பண்ணுறோம். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நீங்கள் யூடியூப் வீடியோ கீழே கமெண்டில் வந்து டவுட் கேட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு இருக்க மாதிரி டவுட்டும் நிறைய வியூவர்ஸுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது நான் ரீப்ளை பண்ண அதை பார்ப்பாங்க நிறைய பேர். அதுக்காக தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் யூடியூப் வீடியோ பார்த்து யூடியூப் வீடியோவிலே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உரிய டவுட்டை வந்து நான் வந்து ரீப்ளை பண்ணிடுவோம். கண்டிப்பாக வந்து ஒரு 2 டேஸ்க்குள்ளே வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ரீப்ளை பண்ணிடுவோம். இப்போ நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்து 2 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம வீடியோ கீழே வர கமெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் கூட ரீப்ளை பண்ணாத கமெண்டுன்றதே இருக்காது. நீங்களே போய் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே கமெண்ட்டுக்கு வந்து ரீப்ளை பண்ணிடுவோம். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டீஸ்னால் வந்துடும். இப்போ நம்ம நர்சரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 40 வெரைட்டி கலர் வந்து வந்திருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலர், இது பார்த்தீங்கன்னா எல்லோ வந்து பெங்களூர் ரோஸ்னுவாங்க, அந்த மாதிரி இல்லாமல் இது கொத்து ரோஸ் மாதிரி வர்றது. இது பார்த்தீங்கன்னா பெங்களூர் ரோஸ் வெரைட்டி. இந்த எல்லோவிலே பார்த்தீங்கன்னா ஒரு 4 வெரைட்டி இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு 2 வெரைட்டி தனித்தனியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது எந்த செடி நல்லா பிரைட்டாக இருக்கும் அந்த மாதிரி ரோஜா செடிகளை வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு எல்லோ அந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெட்டு ஒயிட் ஷேடோ அந்த மாதிரி கலர் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கலர் இருக்கும். நார்மல் கலர்ஸில் ஒரு 10 அந்த மாதிரி கலர் வெரைட்டிலே பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 45-50 கலர் வெரைட்டி வந்து இருக்குது. செடிகள் எல்லாமே எந்த அளவுக்கு வந்து பிரைட்டாக இருக்குன்றதை நல்லா பாருங்கள். இதெல்லாம் கோல்டு கலர் தான். கோல்டு கலர் வந்து ரொம்ப ரேர், அதிகமாக கிடைக்காது. கோல்டு கலர் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெட்டுலேயே ஒயிட் சைடு வந்து ஒரு 3 ஷேடும் இருக்கும். நீங்கள் எதை ஆர்டர் பண்ணுறீங்களோ அது வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். இது வந்து பிங்க்கு மாதிரி கொஞ்சம் லைட் பிங்க் மாதிரி வரும். அடுத்ததாக நிறைய பேருக்கு செடி வந்து எப்படி செடி வந்து அனுப்புவீங்கன்னு பாருங்கள். செடியை பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்ஷான செடிகள் எல்லாருக்குமே அனுப்புவோம். செடி பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிரான்ச் இல்லாமல் ஒரு டபுள் பிரான்ச்சுக்கு மேலே இருக்க மாதிரி தான் ரோஜா செடி எல்லாருக்குமே சென்ட் பண்ணுவோம். நீங்கள் நர்சரி, நம்ம நர்சரியில் ரோஜா செடி வாங்குறவங்களுக்கும் சரி, ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கும் சரி, நல்ல ஒரு குவாலிட்டியான ரோஜா செடியை கொடுத்தா தான் அவங்களுக்கும் வந்து நல்லா வந்து தலையும் நல்லா வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதனால் எங்களால் முடிஞ்சது என்னென்னா செடி வந்து நல்லா பிரான்ச்சான செடிகளாக தான் கொடுப்போம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா வெளியில் சேல்ஸ் கொண்டு போகிற செடி தான் இது எல்லாமே. அப்படி இருக்கும்போது இந்த செடிகளை பாருங்களேன், நல்ல ஒரு செடிகளாக தான் எடுத்து வச்சுருப்போம். அதனால் உங்களுக்கும் ஒரு, அதாவது எப்படின்னா ஒரு டபுள் பிரான்ச்சுக்கு கம்மி இல்லாமல் அதுக்கு மேலே இருக்க மாதிரி ரோஜா செடியை தான் அனுப்புவோம். செடி வந்து பார்த்தீங்கன்னா பழைய செடி அந்த மாதிரி எந்த செடியுமே வராது, எல்லாமே நியூ செடி தான். பழைய செடி அனுப்புறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகும். நாங்கள் பார்த்தீங்கன்னா புது செடி ரோஜா செடி தான் அனுப்புவோம். 7 டேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 80 செடிகள் பக்கம் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 7 டேஸ் பார்த்தீங்கன்னா சேண்டல் கலர், இந்த மாதிரி 7 டேஸில் பிங்க் கலரும் இருக்கும். ஆனால் இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா சேண்டல் கலர் தான் இருக்குது. 7 டேஸை பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 4 பிரான்ச்சு குறையில்லாமல் அதுக்கு மேலே தான் இருக்குது. அதே மாதிரி கலர் வேரியண்ட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேஞ்சிங் ரோஸ் தான். ஃபஸ்ட்டு ஒயிட்டாக பூக்கும், அடுத்து அந்த பிங்காக வந்து மாறுற மாதிரி கொத்து ரோஸ் மாதிரி தான். நார்மல் சைஸாக இருக்கும். பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்கும். நீங்கள் சின்ன பூக்களாக அந்த மாதிரி இதழ்கள் வந்து சாஃப்டான இதழ்கள் அந்த மாதிரி ரோஜா செடி நீங்கள் வாங்குறீங்கன்னா பூக்களும் உங்களுக்கு வந்து எப்பயுமே பூத்துக்கிட்டே தான் இருக்கும். பெங்களூர் ரோஸில் பார்த்தீங்கன்னா பூ சைஸ் வந்து பெருசாக இருக்கனால கொஞ்சம் கம்மியாக பூக்கும். ஆனால் செடி அதுவும் பெருசாக வளர்ந்தாலும் செடி வந்து தாராளமாக நிறைய வந்து பூக்கள் பூக்கும். இப்போ இருக்க இந்த ரோஜா செடி கலெக்ஷன் எல்லாமே புதுசாக இன்னைக்கு வந்த ரோஜா செடியோட கலெக்ஷன் வீடியோ தான். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஆர்டர் பண்ணணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரோஜா செடியெல்லாம் கரெக்டாக ஒரு 10 நாளில் எல்லாமே சேல்ஸ் ஆயிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். நியூ வீடியோ வந்து நிறைய பேர் அப்லோட் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாங்க ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியே. ரோஜா செடி அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓல்டு செடி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தான் ஒரு 4 நாளாக பார்த்தீங்கன்னா யாருக்குமே பார்சல் ஆர்டர் பண்ண யாருக்குமே கொடுக்கல. அது இதனால தான் இப்போ புது கலெக்ஷன் வந்ததுக்கப்புறம் எப்படின்னா பழைய செடி வாங்குறதுக்கு கொஞ்சம் புது செடி வாங்கி நீங்கள் வைக்கிறீங்கன்னா டக்குன்னு வந்து தலையும். அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் எங்களால் முடிஞ்சது ஒரு புது செடியை கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து பூக்கள் பூக்கும். அடுத்தடுத்து நம்மள்ட்ட வந்து வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. அதனால தான் எல்லாருக்குமே நல்ல செடியாக நல்லா குவாலிட்டியான செடியாகவே எடுத்து கொடுப்பேன். இப்போ பார்த்துங்க, அந்த லைனில் இருக்க எல்லா செடியுமே இருக்குது. இதெல்லாம் ஊட்டி ரோஸ், தாஜ்மஹால் ரோஸ் அந்த மாதிரி ரோஸ் தான். எல்லா செடியிலையுமே பார்த்தீங்கன்னா டபுள் பிரான்ச்சுக்கு குறையில்லாமல் இருக்குது. அதனால் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 செடி அந்த மாதிரி ஆர்டர் பண்ணுங்கள். ஒரு செடி ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் லாஸ். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பேக்கிங் சார்ஜ் வந்து பாக்ஸ் வந்து நாங்கள் புது பாக்ஸ் அடித்து கொடுக்குறனால பாக்ஸுக்கு வந்து கம்பல்சரி ஒரு பாக்ஸுக்கு வந்து 50 ரூபா வாங்கிடுவோம். அதில் பார்த்தீங்கன்னா 6 செடி வைக்கலாம். அப்படி இருக்கும்போது நான் அந்த ஒரு உங்களுக்கு நீங்கள் ஒரு செடி வாங்குறீங்க, அந்த ஒரு செடியை நான் பாக்ஸில் போட்டு பார்சல் சர்வீஸில் போய் நான் கொடுக்குறேன்னா அங்கே பார்சல் சர்வீஸில் பார்த்தீங்கன்னா 150லேருந்து 120க்குள்ளே ஒரு மினிமம் இந்த மாதிரி வாங்குறாங்க. அப்படி வாங்கும்போது உங்களுக்கு நீங்கள் ஒரு செடி 100 ரூபாய்க்கு வாங்கினா கூட எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 200 பே பண்ணுற மாதிரி வருது. அதனால தான் நான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் ஒரு 6 செடி 5 செடியாவது ஆர்டர் பண்ணி வாங்குங்க. அப்படி வாங்கினா தான் உங்களுக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். செடி வந்து நிறையா வாங்கும்போது செடிக்கு ஒரு 20 ரூபா அந்த மாதிரி தான் ஆகும். அதனால தான் செடியை வந்து நிறையா ஆர்டர் பண்ணுங்கன்றேன். செடி பார்த்தீங்கன்னா நீங்கள் கவலைப்படுத்த கிடையாது, நல்ல செடியாக தான் அனுப்புவோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாங்கினவங்களே நிறைய பேர் திருப்பி திருப்பி ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செடி நல்லா இருக்குது அந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் வாங்கி பாருங்கள், செடியோட குவாலிட்டியை பாருங்கள். செடி வந்து எந்த அளவுக்கு நல்ல செடியை அனுப்ப முடியுமோ அந்த அளவுக்கு எங்களால் முடிஞ்ச நல்ல செடிகள் தான் அனுப்புவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு கொண்டு போகிற செடி, அதாவது எப்படின்னா தேனி சைடு அந்த மாதிரி தேனி நம்ம லைன் இருக்கும் மார்க்கெட் அந்த மாதிரி சேலுக்கு கொண்டு போகிற ரோஜா செடிகள்லாம். நம்மகிட்ட வார ஒரு ரோஜா செடிகள் எல்லாமே கரெக்டாக ஒரு 10 நாளில் எல்லாமே சேல்ஸ் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன் அந்த மாதிரி 10 நாளைக்கு ஒரு தடவை நியூ கலெக்ஷன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு ரோஜா செடி எப்போ தேவைப்பட்டாலும் இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணுங்கள். பழைய செடி இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு சொல்லிடுவோம். நியூ கலெக்ஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கங்கன்ற மாதிரி சொல்லிடுவோம். இது எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். பாருங்கள் எந்த அளவுக்கு செடி வந்து குவாலிட்டியாக இருக்குது. ஒரு லீஃப் கூட எல்லோ லீஃப் அந்த மாதிரியே இருக்காது. எல்லாமே புது லீஃப் தான். நீங்கள் வாங்கி வச்சாலும் அந்த இலை கொட்டுதல், இலை பழுப்பு, வேறு நோய் தாக்குதல் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நாங்கள் கொடுக்குற ரோஜா செடிக்கு எல்லாமே கரெக்டான மருந்து, உரம் எல்லாமே கொடுத்து தான் அனுப்புவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் வந்து ஒரு பார்சலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெர்டிலைசர் வந்து ஃப்ரீயாக வச்சு விட்ருவோம். அது எல்லாருக்குமே வச்சு விட்ருவோம். ஒரு பார்சல் நீங்கள் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக வச்சுருவோம். அந்த ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 செடிகளுக்கு வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒரு 5 செடி 6 செடி வாங்குறீங்கன்னா அதுக்கு ஊண்டிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மேலே போட்டு அடுத்து ஒரு 15 நாட்களுக்கு அந்த உரத்தை வந்து தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆல்ரெடி பாக்ஸ் வாங்கினவங்களுக்குலாம் ஃபெர்டிலைசர் போயிருக்கும். ஒரு சிலர் ஒரு 2 பாக்ஸுக்கு மட்டும் ஃபெர்டிலைசர் போட மறந்துட்டோம். அடுத்து நீங்கள் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக வந்து ஃபெர்டிலைசர் ஃப்ரீயாகவே வச்சு விட்ருவோம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.